Hi students, 11th Math Chapter 1, Graphing function using transformation, உருமாற்றங்களை பயன்படுத்தி சார்புகளை வரைதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் டைலேஷன் சுருங்குதல் மற்றும் விரிதல் அதனுடைய கான்செப்ட் தெரிஞ்சுக்க போகிறோம். Y equal to f of xங்கிற ஒரு சார்பு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த சார்பை சம் கான்ஸ்டன்ட்டால் மல்டிபிள் பண்ணுறோம் சி. ஓகே, அதே போல் சம் கான்ஸ்டன்ட்டால் மல்டிபிள் பண்ணுறோம். ஓகே, இப்போ ஒரு சார்பை வந்து ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டன்ட்டால் மல்டிபிள் பண்ணும்போது பெருக்கும்போது நமக்கு வந்து இந்த சார்புடைய வரைபடத்தை நம்ம எளிதாக சொல்லிடலாம். எப்படின்னா வந்து கண்டிப்பாக டைலேஷன் ஆகும், அதாவது சுருங்குதல் அல்லது வந்து விரிதல், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். ஓகே, அப்போ எந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இங்கே ஒரு கான்ஸ்டன்ட் நம்பரால் பெருக்கிறோம், பெருக்கும்போது graph f of x moves away from x axis or towards y axis. X அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் சார்பானது எக்ஸ் அச்சை விட்டு விலகும் அல்லது ஒய் அச்சை நோக்கி நகரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதாவது எப்போ இந்த ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா இந்த மல்டிபிள் பண்ணக்கூடிய நம்பர் வந்து அந்த கான்ஸ்டன்ட் நம்பர் வந்து கிரேட்டர் தன் 1 அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து நகர்வு நமக்கு கிடைக்கும். அதாவது எக்ஸ் அச்சை விட்டு விலகும் அல்லது ஒய் அச்சை நோக்கி நகரும். அப்போ எக்ஸ் அச்சை விட்டு விலகும் போது ஒய் அச்சை நோக்கி நகரும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதே போல் இந்த graph f of x moves away from y axis or towards x axis. F of x சார்பானது ஒய் அச்சை விட்டு விலகும் அல்லது எக்ஸ் அச்சை நோக்கி நகரும் நம்ம சொல்லலாம். எப்போ அப்படின்னா இந்த கான்ஸ்டன்ட் நம்பர் வந்து லெஸ் தென் 1 இருக்கும்போது, இப்போ பெருகக்கூடிய அந்த கான்ஸ்டன்ட் நம்பர் வந்து லெஸ் தென் 1 இருக்கும்போது இந்த மாதிரி வந்து நமக்கு மூவ்ஸ் கிடைக்கும். இப்போ கிரேட்டர் தென் 1ங்கும் போது இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு 1.10, draw the following, பின்வரும் சார்புகளை வரைக. த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்குறான். இந்த சார்புகளை நம்ம வந்து வரைகிறோம். ஓகே, இப்போ கிவன் கொஷின் ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயருங்க சார்பு ஆல்ரெடி நம்ம பழைய சம்மில் வரைஞ்சிருக்கிறோம். ஸோ அந்த டேபிள் வேல்யூ வச்சு நான் அந்த இது வரைஞ்சிக்கிறேன். இது வந்து ஒரு சார்பை வந்து ஒரு சம் கான்ஸ்டன்ட்டால் வந்து மல்டிபிள் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த டைலேஷன் தான் நடக்கும். ஓகே, சுருங்குதல் அல்லது வந்து விரிதல் ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, அப்போ வந்து நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயருங்கிற அந்த சார்பை வரைகிறோம். Okay, y equal to x ஸ்கொயருங்கிற வளைவரை இது வந்து ஒரு பரவளைய வடிவில் உள்ளது, பேரபோலிக் கர்வ்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த அடுத்தது வந்து இந்த y equal to half into x square, அதாவது பழைய சார்பில் ஒரு கான்ஸ்டன்ட் நம்பரால் மல்டிபிள் பண்ணிக்கிறாங்க. இந்த நம்பர் வந்து லெஸ் தென் 1, ஆஃப்ங்கிறது லெஸ் தென் 1ங்கிறனால நம்ம எப்படி சொல்லிடலாம் அப்படின்னா, இந்த graph f of x moves away from y axis or towards x axis நம்ம சொல்லிடலாம். அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் சார்பானது ஒய் அச்சை விட்டு விலகும் அல்லது எக்ஸ் அச்சை நோக்கி நகரும். அப்போ எக்ஸ் அச்சை நோக்கி நகரும்னா இந்த வளைவரை கொஞ்சம் இப்படி நகரும். ஓகே, எவ்வளோனா சம் யூனிட் அவ்வளோ கொஞ்சம் தான் நகரும். ஒரு அந்த மாதிரி நம்ம தோராயமான ஒரு அப்ராக்சிமேட்டு தான் நம்ம இந்த வரைபடத்தை வரையினால சம் கொஞ்சம் விரிய விலகும் நம்ம சொல்லிடலாம். ஓகே, எஃப் ஆஃப் சார்பானது ஒய் அச்சு விட்டு விலகும், எக்ஸ் அச்சை நோக்கி நகரும். அப்போ அந்த கர்வை நம்ம வரைகிறோம். ஓகே, வந்து கொஞ்சம் அதில் விலகி இந்த மாதிரி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, இப்போ இந்த மாதிரி நமக்கு கிடைக்குது. ஓகே, அடுத்தது second y equal to 2 into x square. அதாவது பழைய சார்பை எக்ஸ் ஸ்கொயருங்க சார்பை ரெண்டால் மல்டிபிள் பண்ணிக்கிறாங்க. அப்போ ரெண்டுங்கிறது வந்து லெஸ் தென் ஒன்னா கிரேட்டர் தென் ஒன்னா கிரேட்டர் தென் ஒன். ஓகே, ஒன்றை விட பெரிய நம்பர். அப்போ ஒன்றை விட பெரிய நம்பர்னா இது வந்து நமக்கு இந்த வளைவரை எப்படி வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்னா, the graph f of x moves away from x axis or towards y axis. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் சார்பானது எக்ஸ் அச்சை விட்டு விலகும் அல்லது ஒய் அச்சை நோக்கி நகரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ இந்த பழைய வளைவரை அதே வளைவரை தான் வந்து எக்ஸ் அச்சை விட்டு விலகும் ஒய் அச்சை நோக்கி நகரும் அப்படின்னா இந்த சார்பு கொஞ்சம் நகர்ந்துரு. ஓகே, அப்போ வந்து ஒய் அச்சை நோக்கி நகருது. அப்போ இந்த புது வளைவரை நம்ம வரைய போகிறோம். ஓகே, இப்போ இந்த மாதிரி நமக்கு கிடைச்சது. வந்து பழைய சார்பு இது, இது வந்து ஆஃப் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர், அதாவது ஆஃப் ஆல் மல்டிபிள் பண்ண சார்பு, இது வந்து டூ ஆல் மல்டிபிள் பண்ண சார்பு. ஓகே, இப்போ இதுலேருந்து நமக்கு ஒரு ஃபங்க்ஷனை ஒரு சார்பை வந்து சம் கான்ஸ்டன்டால் மல்டிபிள் பண்ணும்போது அது வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா டயலேஷன், அதாவது சுருங்குதல் அல்லது விரிதல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். For watching, subscribe and share your friends and student circle.